Hi friends, welcome to Gomu's Lifestyle. நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பிரச்சனை பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பல்லியை பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப பயமாகவும் இருக்கும், அருவருப்பாகவும் இருக்கும். சாப்பாட்டிலலாம் விழுந்துருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கும். கரப்பாம்பூச்சி எங்கேருந்து வர ஆரம்பிக்குது அப்படின்னா கிச்சன் சிங்கில் இருந்து தான். கிச்சனில் நைட்டு டைம்லலாம் பாத்திரத்தை வந்து தேய்க்காமல் அப்படியே சிங்கில் போட்டுட்டு சுத்தம் பண்ணாமல் படுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை சாப்பிட்றதுக்காகவே வந்து கரப்பாம்பூச்சி வந்து அதிகமாக வரும். அது குட்டி போட்டு போட்டு ரொம்ப அதிகமாகிரும். அதுக்கப்புறம் நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு, எறும்பு இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னா இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும். அது எப்படி அப்படின்னு இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஊதுபத்தி 4 ஊதுபத்தி எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஊதுபத்தி. இந்த ஊதுபத்தியோட மணம் வந்து கரப்பாம்பூச்சி பல்லிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. இப்போ இந்த ஊதுபத்தியை ஒரு பேப்பரில் சேர்த்துக்கலாம். பேப்பரை மடிச்சிட்டு ஒரு இடிக்கல் வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும்போது நமக்கு அந்த மருந்து தனியாகவும் அந்த குச்சி தனியாகவும் வந்துடும். நான் இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், குச்சி தனியாகவும் மருந்து தனியாகவும் வந்துருச்சு. நமக்கு வந்து இந்த குச்சி வந்து தேவையில்லை, இந்த மருந்து தான் தேவை. இந்த மருந்தை வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இந்த குச்சியை தூர வச்சிடலாம். இந்த ஊதுபத்தியோட மருந்தை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றியாச்சு. ஒரு 4 கற்பூரம் எடுத்திருக்கேன். அதே பேப்பரில் இந்த 4 கற்பூரத்தையும் சேர்த்துட்டு இதையும் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அதே பவுலில் இந்த கற்பூரத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த கற்பூரத்தோட மணம் வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. பவுட்ரு பண்ண கற்பூரத்தையும் அதே பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஊதுபத்தி கற்பூரத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல மணம் வரும். இந்த ரெண்டு மணமுமே வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசுவுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். கம்ஃபர்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு லிக்யூடு வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த ஒரு லிக்யூடு இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் ஒரு பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு, எறும்பு இது எதுவுமே இருக்கவே இருக்காது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்யூடை இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு அந்த மருந்தெல்லாம் இந்த மாதிரி கைட்டை வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ண இந்த லிக்யூடை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ் பாட்டிலுக்கு மூடியில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஜூஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அந்த மூடியில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டிருக்கேன். இப்போ இந்த லிக்யூடை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் அழிக்கிறதுக்காக கடையில் வந்து லிக்யூடெலாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதில் அதிக கெமிக்கல்லாம் கலந்துருக்கிறதுனால அது வந்து நமக்கு மூச்சு திணறல் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்மளே ரெடி பண்ணும்போது ஒரு பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு கூட நம்ம வீட்டுக்கு வரவே வராது. நைட்டு டைமில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கேஸ் அடுப்புக்கு மேலே வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை தெளித்து நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி வந்து நைட்டு டைமில் தான் கிச்சனில் வந்து அலையும். ஒரு கரப்பாம்பூச்சி கூட வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து இல்லாமல் ஆயிரும். இதே தண்ணியை சிங்குக்கு கீழே தண்ணி போகிற அந்த பைப்லையும் அந்த இடத்துலையும் இந்த மாதிரி தொளிச்சு விட்டுருங்க. அங்கே இருந்து நிறையா வந்து கரப்பாம்பூச்சி வந்து வரும். இந்த மாதிரி மொத்தமாக லிக்யூடு ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த லிக்யூடை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி வந்து வரவே வராது. நைட்டில் பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு சிங்கெல்லாம் நல்லா கழுவிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த லிக்யூடை சிங்கில் வந்து இந்த மாதிரி வந்து தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா சிங்கில் இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பூச்சியுமே வரவே வராது. இதோட மணத்துக்கு பல்லி வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த டியூப்லைட் பக்கத்தில் தான், அந்த லைட்டு பக்கத்தில் இருக்கும். நமக்கு அதை பார்க்கும்போதே பயமாக இருக்கும், எங்கே நம்ம மேலெல்லாம் விழுந்துருமோ அப்படின்னு. பல்லி இருக்கிற அந்த செவுரில் எந்தெந்த இடத்துலலாம் உங்கள் வீட்டில் இருக்குமோ அந்த இடத்துலலாம் தெளித்து விட்டுருங்க. அதேமாதிரி கொசு வந்து நம்ம என்னதான் கொசு வலை போட்டாலுமே அந்த கொசு வலையும் தாண்டிட்டே இந்த கொசு எல்லாம் உள்ளே வந்துடும். ஈவினிங் ஒரு 5:30க்கு இந்த லிக்விடை வந்து நீங்கள் கொசு வலை போட்டாலுமே அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு கொசு கூட உள்ளே வரவே வராதுங்க. இதோட மணத்துக்கு வரவே வராது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பீரோலுக்கு பின்னாடியும் அதிகமாக வந்து கரப்பாம்பூச்சி இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் கரப்பாம்பூச்சி இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நான் வந்து பீரோலுக்கு பின்னாடி வந்து ஊற்றி இருக்கிறேன். அதேமாதிரி தரையில் வந்து அந்த டைல்ஸ்லலாம் அந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து குட்டி குட்டி எறும்பாக அலையும். அந்த எறும்பு அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு எறும்பு கூட இருக்காது. உங்கள் வீட்டில் அதிகமாக கரப்பாம்பூச்சி, பல்லி, கொசு, எறும்பு இதோட தொல்லை அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த ஒரு லிக்விடு இருந்தாலே போதும், ஒரு பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு, எறும்பு கூட வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.